என்னடி, என் பையன் நேரத்தோட தூங்க மாட்றான்க்கா. நேரத்தோட தூங்க மாட்றானா? ஆமாக்கா. அடிச்சாலும் தூங்க மாட்றானா? ஆமாக்கா, ஆமா. இப்ப பாரு என் பையனை எப்படி தூங்க வைக்கிறேன்னு. தங்கமாவனே.
என்னம்மா?
போய் தூங்குப்பா. எனக்கு இப்ப தூக்கம் வரலம்மா, நான் கிருஷ்ணா பார்த்துட்டு தூங்குறேன். கிருஷ்ணா பார்த்தது போதும், இப்ப படிக்கலாமா? படிக்கலாமா? புக் எடுத்துக்கோ. இதோ எடுக்கிறேம்மா. எடுத்துட்டேம்மா. மாம்பழம் பாட்டு சொல்லி தரட்டா?
சொல்லித்தாங்கம்மா.
அந்த பக்கத்தை எடுத்துக்கோ.
இதோ எடுக்கிறேம்மா. எடுத்துட்டேம்மா.
நான் சொல்ற மாதிரி சொல்றியாப்பா?
சொல்றேம்மா.
மாம்பழமா மாம்பழம்,
மாம்பழமா மாம்பழம்,
மல்கோவா மாம்பழம்,
மல்கோவா மாம்பழம்,
சேலத்து மாம்பழம்,
சேலத்து மாம்பழம்,
தித்திக்கும் மாம்பழம்,
தித்திக்கும் மாம்பழம்,
தங்க நிற மாம்பழம்,
தங்க நிற மாம்பழம்.
உங்களுக்கு வேண்டுமா?
உங்களுக்கு வேண்டுமா?
இங்கே ஓடி வாருங்கள்,
இங்கே ஓடி வாருங்கள்.
பங்கு போட்டு தின்னலாம்,
பங்கு போட்டு தின்னலாம். அம்மா, தூக்கம் வருதுன்னா போய் தூங்கட்டா?
சரிப்பா, போய் தூங்கு.
ம், சரிம்மா. மாம்பழம் மாம்பழம்.
பாத்தியா எப்படி தூங்க வச்சேன்னு? சூப்பருக்கா. படிக்கவும் வச்சுட்டேன், தூங்கவும் வச்சுட்டேன். நானும் என் பையனை படிக்க வைக்கிறேன், தூங்க வைக்கிறேன். வரக்கா, படிக்கிறப்ப தான் தூக்கமே வருது. ஆ.